பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் தங்கவேல், பகுதி நேர உடற்கல்வி ஆசிரியர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துலேருந்து நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எம்இஸில் attendance ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. எம்இஸில் எத்தனை நாள் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்கிறத வச்சு தான் உங்களுக்கு attendance இனிமேல் சம்பளம் சேலரி இனிமேல் போட போகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் எத்தனை நாள் நம்ம போயிருக்கோம், இன்னும் எத்தனை நாள் போக வேண்டியது இருக்குது அப்படிங்கிற டவுட்டு நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அதை வந்து ஈஸியாக நீங்களே உங்கள் மொபைல் மூலிமா செக் பண்ணிக்க முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரோம் ப்ரௌசருக்குள்ளே போயிடுங்க. சர்ச்சு பாரில் எமிஸ் லாகின் கொடுங்க. கொடுத்தப்புறம் டிஎன் ஸ்கூல்ஸ்னு வரும், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்கூலோட யூடைஸ் நம்பர் அந்த முப்பத்தி மூணு ஜீரோ எட்டு ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் ஆகும். அதுவும் அதுக்கு ஒரு பாஸ்வேர்டு இருக்கும், எமிஸ் பாஸ்வேர்டுன்னு சொல்லிட்டு. இது ரெண்டையும் இந்த இடத்துல இன்சர்ட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஸ்கூலோட யூடைஸ் நம்பரும் போட்டு இன்ஸ்டால் பண்ணி லாகின் கொடுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்த பிறகு பார்த்திங்கன்னா ரைட் சைட் டாப் கார்னரில் பார்த்தீங்கன்னா மூணு லைன் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த லைனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ண பிறகு இங்கே பாருங்கள், ரிஜிஸ்டர் அப்படின்னு வந்திருக்கு இல்லைங்களா, இந்த ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணணும். இதில் attendance registers, student registers, staff registers, school registers இருக்குது. இதில் வந்து attendance ரிஜிஸ்டரை சூஸ் பண்ணிவிடுங்க. சூஸ் பண்ண பிறகு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா student attendance register, staff attendance register, non teaching staff attendance register, part time staff attendance register, daily attendance register அப்படின்ற மாதிரி நிறையா இருக்குது. இதில் நமக்கு தேவையானது part time staff attendance register, அதை சூஸ் பண்ணிவிடுங்க. சூஸ் பண்ண பிறகு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு பாக்ஸில் இங்கே பாருங்கள், செலக்ட் மந்த்து, அது வந்து எம்மு, செலக்ட் மந்த்தை கொடுங்க. நம்ம எந்த மந்த்துக்கு செக் பண்ணணும், மார்ச் ம உதாரணத்துக்கு மார்ச் மாதம் நான் செக் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சை சூஸ் பண்ணிடலாம். இயர், அதாவது செலக்ட் இயர், ஒய்னா year two thousand twenty four. இதை கொடுத்துட்டு சர்ச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மொத்த part time டீச்சரோட மார்ச் மாதம் attendance உங்களுக்கு ஷோ ஆகும். பார்த்தீங்களா, ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட்டி ஒன் டேஸ்க்கும் ஒரு மா ஒரு மாதத்தில் எத்தனை நாளோ அத்தனை நாளுக்கும் உங்களுக்கு ஷோ ஆகும் இல்லைங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் நான் இருக்கேன் தங்கவேல், பாருங்கள் நாலாந்தேதி ப்ரெசன்ட் போட்டிருக்கேன், அஞ்சாந்தேதி ப்ரெசண்ட்டு, ஆறாந்தேதி ப்ரெசண்ட்டு, எட்டாந்தேதி ப்ரெசண்ட்டு, பதிமூணாந்தேதி ப்ரெசென்ட். இந்த மாதத்தில் நான் அஞ்சு நாள் ப்ரெசென்ட் ஆகியிருக்கேன். எனக்கு அஞ்சு நாள் attendance விழுந்திருக்கு. இதை நான் செக் பண்ணிட்டேங்களா? இப்போது நமக்கு திரும்ப நம்ம ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி செக் பண்ண தேவையில்ல. டைரெக்டாக இது வரைக்கும் நம்ம எத்தனை நாள் ப்ரெசென்ட் ஆகிருக்கோம் அப்படிங்கிறத பிடிஎஃபாகவே நம்ம டவுன்லோட் பண்ண முடியும். பிடிஎஃப் கொடுத்தீங்கன்னா பிடிஎஃபாக டவுன்லோட் ஆயிரும். எக்ஸல் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எக்ஸலில் வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். இப்போது நான் ஆல்ரெடி இந்த பேஜை டவுன்லோட் பண்ணிட்டதுனால டவுன்லோட் ஃபைல் எகைன்னு கேட்குது. நான் டவுன்லோட் எகைன் கொடுக்குறேன். டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போது இன்டர்நெட் பிடிஎஃப் வியூவரில் பார்க்குறோம். பார்த்தீங்களா, இந்த மாதத்துக்கு உண்டான attendance அப்படியே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து ஒரு ப்ரூஃபாக கூட வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா part time staff attendance register, உங்கள் ஸ்கூல் நேமு, உங்கள் ஸ்கூலோட யூடைஸ் நம்பரு, அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன டிஸ்ட்ரிக்ட்டு, என்ன பிளாக்கு, எந்த மாதம், எந்த வருஷம், டோட்டல் டேஸ் தேர்ட்டி ஒன், அதாவது இந்த மாதத்தில் முப்பத்தி ஒரு நாள் அப்படின்னு இருக்குது. ஃபுல் ஒர்க்கிங் டேஸ், அதாவது இந்த மாதத்தில் ஒர்க்கிங் டேஸ் மட்டும் எத்தனை நாள் இது வரைக்கும் க்ளோஸ் ஆகிருக்குன்னா ஒம்பது நாள் க்ளோஸ் ஆகிருக்கு. அதுதான் உங்களுக்கு இங்கே ஷோ ஆகும். ஓகே, thank you, நன்றி.